எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது முக்கியமான விஷயந்தாங்க. நம்மளுடைய நரம்பு மண்டலம் இருக்கு இல்லையா, நரம்புகள், இதை முறுக்கேற்றும் உணவுகள். எதுக்கு டாக்டர் ஏன் நரம்பு முறுக்கேறணும் அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு தெரியும் இல்லையா, நரம்புங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூளைக்கும் நம்ம உடம்போட மற்ற பகுதிகளுக்கும் ஒரு கனெக்ஷன் வேலையை பார்க்குறது நரம்பு தான் இல்லையா. கனெக்ஷன் சரியில்லைன்னா என்ன ஆகும்? சாதாரணமாக வீட்டில் எலக்ட்ரிக் ஒயரில் கனெக்ஷன் சரியில்லைன்னா ஷாக் அடிக்கும். அதே மாதிரி நரம்போட கனெக்ஷன் சரியில்லாத காரணத்தினால தான் நம்மளுக்கு சின்ன வியாதியிலேருந்து பெரிய வியாதி வரைக்கும் வருது. இப்போது சில பேர் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு நரம்புலாம் சுண்டி இழுக்குது டாக்டர், கை கால்லாம் வலி தாங்க முடியல டாக்டர், கையை அசைக்க முடியல, திடீர்னு பேரலைஸ் ஆகுது. அப்போது ஒரு சின்ன வலியிலேருந்து பெரிய பேரலைசிஸ் வரைக்கும், அதாவது வாதம் வரைக்கும் நரம்புகள் வந்து பிரச்சனையில மாற்றுறதான் காரணம். உங்களுக்கு ஏதாவது நரம்புல பிரச்சனை இருக்கா? தசைகளில் வலி அப்பப்போ வந்து போகுதா? எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நரம்புகளை நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு மூலமாக நல்லா முறுக்கேற வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு போகும். தெரியும் இல்லையா, ஒரு கார் வாங்குறீங்க, நல்ல கார் இருந்துன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் போகும். இல்லைன்னா அப்பப்போ நம்மளுக்கு நல்லா மக்கர் பண்ணும். அதே மாதிரி தாங்க நம்ம உடம்போட நரம்பை நல்லா முறுக்கேற்றி வச்சுட்டோம் அப்படின்னா லைஃப் லாங்காக நம்ம நல்லபடியாக கொண்டு போவோம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு ஐந்து உணவுகளை இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த நரம்புக்கு தேவையான சத்துக்கள் என்ன அது உங்களுக்கு தெரியணும். பொதுவாக வைட்டமின்கள் தான் நரம்புக்கு முக்கியமான ஒரு விஷயமே. வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சொல்கிறோம், ஏ பி இருக்கு இல்லையா, அதில் பி காம்ப்ளெக்ஸ், அதில் பி காம்ப்ளெக்ஸில் ஒரு பன்னெண்டு வகையான வைட்டமின் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா B one, B six, B twelve இந்த மூணும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம். இது போக மெக்னீசியம் சத்து வந்து நரம்புக்கு முக்கியமாக தேவைங்க. இந்த மெக்னீசியம் கம்மியாக இருக்கும்போது தான் அடிக்கடி உங்களுக்கு நரம்பு சுண்டி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. இது மட்டுமா, வைட்டமின் டி மற்றும் வைட்டமின் இ இந்த ரெண்டும் கூட நரம்புக்கு முக்கியமான தேவை. வைட்டமின் கேயோட பங்கும் கொஞ்சம் இதில் இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட உணவுகளை நம்ம சாப்பிட்டு நரம்பை பலப்படுத்தணும் அப்படின்னா நரம்பு பிரச்சனை வராமல் இருக்கும். நரம்பை பலப்படுத்த ஏகப்பட்ட உணவு இருக்குங்க. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் ஒரு ஐந்து வகையான உணவுகளை சொல்ல போகிறேங்க. வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் முதன்மையான வெஜிடபிள் நரம்புக்கு எது? அதுமாதிரி பழங்களில் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்டான பழம் நரம்புக்கு எது? நான்வெஜ்ஜில் முக்கியமான நான்வெஜ் நரம்புக்கு எது? கீரைகள் நிறைய இருக்குது இல்லையா, அதில் எந்த கீரை நரம்புக்கு ரொம்ப நல்லது? கொட்டைகள் இருக்கு இல்லையா, சீட்ஸ் நம்ம சொல்கிறோம்ல, இது ஏகப்பட்ட இருக்குது. இதில் எது சாப்பிட்டா நரம்புக்கு நல்லது? இந்த மாதிரி ஐந்து வகையான உணவுகளில் நம்பர் ஒன் உணவை நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், நரம்பு ஈஸியாக பலப்படும். சரி, முதலாவது ஃப்ரூட்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா திராட்சை பழம் இருக்கு இல்லையா, கிரேப்ஸு, இதுதாங்க நரம்புக்கு நம்பர் ஒன் பழம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து வீக்கத்தை குறைக்கக்கூடிய விஷயம் இருக்குது, இன்னொன்று வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த ரெண்டுமே நரம்புக்கு தேவையான ஒன்று. வீக்கத்தை குறைக்கக்கூடிய விஷயத்தில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்வெரட்ரால் அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் இருக்குங்க. இதுதான் வீக்கத்தை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. இது திராட்சை பழத்தில் நிறையவே இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாவனாய்ட்ஸ்னு முக்கியமான விஷயங்க, இது வந்து திராட்சையில் இருக்குது. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நரம்பை வந்து வீக்கத்தை குறைச்சி ஏதாவது நோய் வந்தாலும் அதை சரி பண்ணி, இல்லை நோய் வராமல் தடுத்து நரம்பை பலப்படுத்துது. அதனால் நம்மளுக்கு நன்மை பயக்குது.
கிரேப்ஸில் பார்த்தீங்கன்னா அஸ்கார்பிக் ஆசிட் இருக்குது. இது போக வைட்டமின் சி இருக்குது. இது சளி தொந்தரவு பிரச்சனைகளுக்கும் நல்லதுன்னு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் இருக்கு இல்லையா, காய்கறிகள். இதில் ப்ரொக்கோலி கேள்விப்பட்டிருக்கீங்களா? காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, முட்டைக்கோஸ், இந்த மூணுமே காசிஃபரஸ் ஃபேமிலின்னு சொல்லக்கூடிய ஒரே வகையை சேர்ந்தது தாங்க. இதில் ப்ரொக்கோலி என்ன ஒரு ஸ்பெஷல் தெரியுமா? வைட்டமின் டி நிறைய இருக்குங்க. காயிலேயே பார்த்தீங்கன்னா விட்டமின் டி உள்ள ஒரே விஷயம் அந்த ப்ரொக்கோலி மட்டும்தாங்க. இது நரம்புக்கு ரொம்ப தேவையான ஒரு சத்து. இது போக vitamin C, vitamin K, vitamin B complex எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்கு. சல்ஃபோரஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் இருக்குங்க. இது நரம்பை பலப்படுத்துறதுல உதவுது. இது போக ஃபைபர், நார்ச்சத்து, மினரல்ஸு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அதனால் ப்ரொக்கோலியை வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை சமைச்சு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா விதைகள்னா கொட்டைகள்னு சொல்கிறோம். இதில் வந்து பூசணி விதை. பொதுவாக நம்ம பூசணி சமையலுக்கு பயன்படுத்துகிறோம், அப்படியே தூரப்பட்டுறோம் இல்லையா விதைகளை. அப்படி பண்ணாதீங்க. விதைகளை அப்படி சேமித்து வச்சு வெயிலில் நல்லா காய வச்சு நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. அதில் பூசணி விதையில் மேலே ஒரு தோல் இருக்கும், அதுக்கு உள்ள ஒரு விதை மாதிரி இருக்கும். எல்லாமே மொத்தமாகவே பூசணி விதையை காய வச்சு நல்லா பொடிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த வகையில் உங்களுக்கு பிடிக்குதோ, பாலில் கலந்தோ தண்ணியில் கலந்தோ டீயில் கலந்தோ எப்படி வேணாலும் குடிங்க. குழந்தைகளுக்கும் கொடுங்க, ரொம்ப நல்லது. இதில் இல்லாத சத்துக்கே இல்லைங்க. நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துறதுக்கு இந்த பூசணி விதையில் உள்ள சத்துக்கள் ரொம்ப முக்கியமான தேவைங்க. என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா நல்ல கொழுப்பு, ஹெச்டிஎல், புரோட்டீன், ஃபைபர் இது நிறைஞ்சிருக்கு. Magnesium, zinc, iron, minerals, beta carotene, selenium, vitamin B complex. இதில் பார்த்தீங்கன்னா vitamin B one, B two, B three, vitamin B five, B six, B nine and vitamin E எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அதனால் இனிமேல் பூசணியில் சமைச்சிங்கன்னா பூசணி விதையை வேஸ்ட் பண்ணாமல் அதையும் சாப்பிடுங்க. நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கீரைங்க. எல்லா கீரையுமே நல்ல கீரை தாங்க. நீர்ச்சத்து நார்ச்சத்து எல்லாமே இருக்குது இல்லையா? ஆனால் நரம்பு பொறுத்த வரைக்கும் எல்லா கீரையும் நல்ல கீரை தான். ஆனால் முதன்மையான கீரைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே தெரியும். எது எதுக்கு நல்லதுன்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நரம்புக்கும் ரொம்ப நல்லது. Vitamin A, B complex, C, calcium, zinc, iron, magnesium, phosphorus, protein, fibre எல்லாமே முருங்கைக்கீரையில் இருக்குங்க. புரோட்டீன் உள்ள அதிகமாக உள்ள ஒரே கீரை நம்ம முருங்கைக்கீரை தாங்க. அதனால தான் முருங்கைக்கீரைக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கை இலை சாப்பிடுவாங்க, சில பேர் முருங்கைக்கீரை சாப்பிடுவாங்க இல்லையா? முருங்கை இலையை கூட நல்லா காய வச்சு பொடிச்சு வச்சுப்பாங்க, அதை கூட சாப்பிடுவாங்க. பல வகையில் நம்ம முருங்கைக்கீரை நம்ம நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துறதுக்கு உதவுது. முருங்கைக்கீரை மட்டும் நீங்கள் வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை சாப்பிட்ருவாங்க. சரிங்க டாக்டர், எல்லாம் சொல்லிட்டீங்க. எனக்கு பிடித்த உணவு நான்வெஜ், அசைவம், அதில் சொல்லவே இல்லையே, சொல்கிறதா சொன்னீங்களே. சொல்கிறேங்க, அதான் கடைசியாக சொல்ல போகிறேன். அசைவத்தில் பீஃப் இருக்குது, மட்டன் இருக்குது, சிக்கன் இருக்குது, முட்டை இருக்குது இல்லையா, ஃபிஷ்ஷு, கடல் உணவுகள் நிறைய இருக்குது. இதில் எந்த உணவு வந்து நரம்புக்கு நல்லதுன்னு பார்க்கலாமா? எல்லா நான்வெஜ்ஜும் நரம்புக்கு நல்லதாக இருந்தாலுமே கூட முதலிடத்தில் இருக்க என்ன தெரியுமா? ஃபிஷ்ஷு. அதுலேயும் எல்லா ஃபிஷ்ஷும் இல்லைங்க. கடல் மீன்களில் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நல்ல கொழுப்பு நிறைந்த மீன்கள் ஒரு அஞ்சு வகை இருக்குங்க. சூற மீன், நெத்திலி மீன், மத்தின்னு சொல்லக்கூடிய சால மீன், அயில மீன், வஞ்சரம் மீன். இந்த ஐந்து வகையான மீன்கள் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இந்த வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு சாலமன் சொல்லக்கூடிய ஒரு மீன் தெரியும், அதுவும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைந்த மீன் தாங்க.
இந்த மீன்களை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது ஒரு நாள் குழம்பு வச்சோ ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்ச வகையில் மாற்றி மாற்றி சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதில் உள்ள நல்ல கொழுப்பு மற்றும் இதர விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நரம்பு மண்டலத்தை நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. அது இல்லாமல் நரம்புக்கு தேவையான முக்கியமான வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வந்து மீன்களில் நிறைஞ்சிருக்குங்க. மினரல்ஸு நிறைய இருக்குது இல்லையா? அதனால் கடல் உணவு எப்போவுமே லீன் புரோட்டீன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல உணவு தாங்க, மென்மையான புரதம். இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா டைஜஷனும் ஈஸியாக ஆகிடும். சில பேர் ஸ்மெல் இருக்குது டாக்டர்னு சொல்லிக்கிட்டு மீனை சாப்பிடாம விட்றீங்க. கண்டிப்பாக சாப்பிடுங்க. மீன்களில் எல்லா சத்துக்களும் இருக்குங்க. நரம்பு உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், முறுக்கேறணும்னு நினச்சிங்கன்னா முறுக்கு சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடணும். இப்போ நான் சொன்ன இந்த ஐந்து வகையான விஷயங்கள் இல்லையா, அந்த உணவு வகைகள் எல்லாமே சொல்லிட்டேன். அதுலேயும் முக்கியமான இதுன்னு சொல்லிட்டேன். அதை சாப்பிட்றே வாங்க, கண்டிப்பாக நரம்பு நல்லா பலப்படும். சின்ன குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த உணவுகள் ஈஸியாக ரொம்ப விலை மலிவான உணவு தான் இல்லையா? நம்ம தினமும் சாப்பிடக்கூடிய உணவாக தானே இருக்குது. அதெல்லாம் தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.